மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் KP கனியின் அன்பான வணக்கம். இப்போ இந்த காணொலியின் தலைப்பை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆன்லைன் கிளாஸ் கிட்டத்தட்ட நமது பயிற்சி மையத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழகத்தில் மட்டுமல்லாது உலகெங்கிலும் இந்த ஆன்லைன் கிளாஸ் நடத்துங்க சார், எங்களுக்கு வந்து லைவா வந்து படிக்கிறதுக்கு எங்களுடைய குடும்ப சூழல் மற்றும் இதர சூழல் அனைத்துமே எங்களுக்கு அதுக்கு தோதில்லாம இருக்கு. அப்ப நீங்க வந்து ஆன்லைன் கிளாஸ் நடத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய இடத்துல இருந்தே நாம கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நமது ஓவிய பயிற்சி மையத்தின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும். இப்போ நம்ம இந்த ஓவிய பயிற்சி வந்து நுண்கலை பயிற்சியாக, அதுவும் நுண்கலை ஆசிரியர் பயிற்சியாக 6 மாத டியூரேஷன்ல நடந்துட்டு இருக்குது. இப்போ பல ஆண்டுகளாக இந்த பயிற்சி மையத்துல வந்து பயிற்சி பெற்ற மாணவர்கள் அனைவரும் அவர்களுடைய இல்லத்திலேயே ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க அதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து பெயிண்டிங் சம்பந்தப்பட்டது மற்றும் இதர பணிகள் ஓவிய சம்பந்தப்பட்ட டீச்சிங் ஸ்கூல் வைஸாக நம்ம போய் வந்து அதுலேயும் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது உண்மை. எனவே இனிமேல் வரக்கூடிய இந்த ஓவிய பயிற்சியை பயிலக்கூடிய மாணவர்கள், ஆர்வலர்கள், அதாவது இந்த கோர்ஸுக்குள் நுழையக்கூடிய ஓவியக்கலை சார்ந்த அதிர்ஷ்டசாலிகள், அவர்கள் அனைவருமே இந்த ஆன்லைன் வகுப்பினை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் சிறப்பாக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இந்த பயிற்சியை பற்றிய சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பயிற்சியின் நிமித்தமாக பயிற்சிக்குள் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருமே வந்து நிறைய ஓவியங்களை வரைந்து சின்ன வயசுல இருந்தே வரைஞ்சு நிறைய அனுபவத்துல தான் நம்மகிட்ட வர்றாங்க. இன்னும் சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டிடியூஷன் போயிருக்கிறாங்க. அங்க வந்து அவர்களுக்கு திருப்தி கிடையாது. ஏதோ ஒரு 6 மாசம் அல்லது ஒரு மாசம் ஒரு வருஷம் படிச்சோம் சார், எங்களுக்கு வந்து இந்த ஓவியக்கலையில வந்து அவ்வளவு ஒரு முன்னேற்றமான விஷயமா எங்களுடைய அந்த பயிற்சி முறைகள் இருக்கிறதா எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் உங்களுடைய வீடியோக்களை நாங்க பார்க்கிறோம், ரெண்டாவது நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கவனிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மாணவர்கள் சொல்லக்கூடிய ஃபீட்பேக், அதாவது இந்த பயிற்சி பற்றிய கருத்துரைகளால் போறாமே மாணவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நாங்க பார்க்கிறோம். பட் பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு ஆர்வமான உணர்வு மேலோங்குகிறது. இன்னும் கூடுதலாக நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள வந்து நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப சமீபத்துல வந்து இதுவரை நம்ம கிட்ட நிறைய படித்த மாணவர்கள் வந்து முதல் தர மாணவர்களின் அந்த ஓவியங்கள் சம்பந்தப்பட்ட கண்காட்சி இருந்துச்சு. இப்போ அரசு அருங்காட்சியகத்தின் மூலமா நம்ம வந்து ஒரு போட்டி ஒன்று ஓவிய போட்டி நடத்தினோம். அது சம்பந்தமாக அங்க டிஸ்பிளே பண்ணியிருக்க போகும்போது அப்ப எல்லாருமே அதை பாராட்டினாங்க. அந்த வரைபடங்கள், அந்த முதல் தர மாணவர்களின் வரைபடங்களின் தொகுப்பு கொண்ட வீடியோ சமீபத்தில் நம்ம அதை வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். பதிவேற்றம் செஞ்சிருக்கும் போகும்போது நிறைய மாணவர்கள் அதை பார்த்துட்டு, சார் நாங்களும் அதை மாதிரி கத்துக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தொடர்பு கொண்டாங்க. இப்போ அவங்களுக்கு நாங்கள் வந்து பேசும் பொழுது, சார் எங்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறோம் சார், அது எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அந்த டிஸ்டன்ஸ்ல இருந்து நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய இடத்துல இருந்தே நாங்கள் வந்து கத்துக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குமா சார், ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரி நடத்துனீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்க வந்து நடத்துறதுக்கு தயார் அப்படின்ற நிலையில அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, சார் பணம் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை சார், ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம், ஆனாலும் எங்களால இங்க இருந்து வந்து படிச்சுட்டு போக முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு, அதுக்காக எங்களுக்கு நீங்க உதவி செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரியான அந்த ஆர்வத்தின் மீதியான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதை நிமித்தமாக தான் நம்ம இந்த காணொலியில் அந்த ஆன்லைன் கிளாஸை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு இப்போ நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸை வந்து நவம்பர் மாதம் முதல் வாரம் அந்த மாதிரியான நிலையில நம்ம நடத்த போறோம். அதற்கு உரிய அந்த பயிற்சி நாள் அப்படின்னு பார்த்தேன்னா, அது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பயிற்சி தொடங்கக்கூடிய நாள் வந்து வரக்கூடிய நவம்பர் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து அதை நம்ம ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு. இது வந்து ஆன்லைன்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிக சந்தோஷமான விஷயமாக இருக்கும்னு நாங்க நம்புறோம். இப்ப இந்த ஆன்லைன்ல படிக்க போகும்பொழுது என்னுடைய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் இங்க லைவா வந்து படிக்கிறவங்களுக்கு நாங்க ஒரு 25,000 வாங்குறோம். மொத்தம் 6 மாத டியூரேஷனுக்கு வந்து சனி ஞாயிறு மட்டும்தான் கிளாஸ் நடக்கும். அப்போ இந்த சனி ஞாயிறு கிளாஸ்ல வந்து படிக்கிறவங்களுக்கு இதன் அந்த காலத்தினுடைய கணக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை காலைல 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மாலை ஒரு 3:30 4 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க.
அதே மாதிரியே ஞாயிற்றுக்கிழமையும் அந்த பயிற்சி முடியக்கூடிய நிலையில இருக்கும். அப்ப இந்த மாதிரி சனி ஞாயிறு வகுப்புகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் கிளாஸ்லையும் அதே மாதிரி சனி ஞாயிறு நடக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து இந்த 25,000 வந்து 6 மாத டியூரேஷன்ல அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த 25,000 ரூபாயில இருந்து இந்த ஆன்லைன் கிளாஸுக்காக நாங்கள் வசூல் பண்ணக்கூடியது 30,000 ரூபாய். அது ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் ஆன்லைனில் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கும் சில கஷ்டங்கள் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்து நெட்டு சம்மந்தப்பட்டது, ரெண்டாவது புக்ஸு நம்ம கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல்ஸை வந்து எந்த மாதிரி நம்ம அதை கொடுத்து நம்ம பண்ணிக்கிறது, ரெண்டாவது போஸ்டல் சார்ஜஸ்ஸு, வாட்ஸ்அப்பில் வந்து சில அத்தியாவசியமான கிளாஸஸ் நடக்கும். அதனால அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தான் அந்த 30,000 நம்ம வந்து என்ன செய்யறோம், வாங்கிட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கு அந்த மாதிரியான நிலைப்போங்களை நீங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து முதல் தவணை கட்டணமாக, ஏன்னா இப்ப நம்ம இந்த மொத்த 6 மாதத்துக்குரிய ஃபீஸை வந்து தவணை முறையில தான் நம்ம வாங்குறோம் அப்படின்னு நம்ம நிறைய காணொலிகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுவுமே மாணவர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்போ இந்த மாணவர்கள் வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்ப நம்ம சொன்ன மாதிரி முதல் தவணை அப்புறம் இரண்டாம் தவணை அப்படின்னு சொல்லி 6 மாத டியூரேஷன்ல வந்து அந்த ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு அமௌண்டா கட்டி அந்த 6 மாசத்துக்குள்ள இந்த 30,000 என்ன செஞ்சிடணும், முடிச்சிடணும். இதுல மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, சார் எங்களால வந்து மதுரைக்கு வந்து படிக்க முடியாது, அந்த மாதிரி வந்து எங்களுக்கு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆன்லைன் கிளாஸவே நடத்த சொல்றாங்க. அப்ப இந்த ஆன்லைன் கிளாஸ்ல வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் இந்த டெக்னிக்கல் வைஸ் கோர்ஸ், இந்த கோர்ஸ் வந்து நமக்கு தொழிற்கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை நாம் முழுமையாக அறிந்து கொள்வது என்பது மிக அத்தியாவசியமான அவசியமான ஒன்றாகும். அப்போ இந்த பாடத்திட்டங்களை வந்து எல்லா பாடத்திட்டத்தையுமே நம்ம வந்து ஆன்லைன்ல படிச்சிட முடியுமா சார் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு 6-7 பாடத்திட்டங்கள் வந்து கொஞ்சம் சிரமமான பாடத்திட்டங்கள் தான். அதை நம்ம வந்து முதல்ல சொல்லிட்டோம், அந்த ஆன்லைன்ல படி அவங்க கேட்க போகும்பொழுது சொல்லியிருக்கிறோம். அப்ப இப்போயுமே வந்து நம்ம அதை அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். இந்த விஷயம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆன்லைன் கிளாஸ்ல வந்து இந்த மாதிரி கஷ்டமான பாடங்களை வந்து நிச்சயமாக ஆசிரியர் அருகில் இருந்து தான் நீங்க கத்துக்கிட வேண்டிய கட்டாயம் வரும். அப்பதான் இந்த ஆன்லைன் கிளாஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதன் நிமித்தமாக நீங்க சான்றிதழ் பெறும்பொழுதும் அதற்கு ஒரு மதிப்பீடு இருக்கும், சரிங்களா? அப்ப அது இல்லாம வந்து நம்ம தொழிற்கல்விக்குள்ள நம்ம இறங்க முடியாது, ஒரு தொழிலை நாடி செல்ல முடியாது. ஒரு இடத்துல பணியில் அமரும் பொழுது அங்க ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது என்னன்னாக்கா, நமக்கு அந்த மாதிரியான அந்த ஓவியக்கலையில வந்து இந்த சூட்சும நிலைகள் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் கொஞ்சம் இருக்கு. அதனாலதான் நான் இப்ப அதை சொன்னேன். அப்போ அந்த மாதிரி பாடத்திட்டங்களை நேரடியாக வந்து தான் நம்ம கத்துக்கணும். ரெண்டாவது, நீங்க படங்கள்லாம் வந்து ஆன்லைன்ல நம்ம சொல்லுவோம், படங்களை வரைஞ்சு காமிக்கிறோம் ஆன்லைன்லயே, நீங்க வரைவீங்க, தெரிஞ்சுக்கிடுவீங்க, எல்லாமே இருக்கு.
ஆனால் அந்த மாதிரி நீங்க வரைஞ்சி பயிற்சி எடுக்கக்கூடியதுல வந்து லைவா நீங்க வர்றீங்க பார்த்தீங்களா, அப்பதான் அந்த வரைஞ்ச வரைபடங்களை எல்லாத்தையுமே நீங்க ஆசிரியர்கிட்ட டைரக்டா காமிக்க முடியும். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நீங்க டைரக்டா காமிக்கிறதுக்கு ஒரு நல்ல பயிற்சியை நீங்க எப்படி பண்ணியிருக்கிறீங்க, அந்த மாதிரி நீங்க வந்து காமிக்க போகும்பொழுது உங்களுடைய பயிற்சியினுடைய நிலைப்பாடு என்ன, நீங்க நல்லா வரைஞ்சிருக்கீங்களா, இல்லை அதுல ஏதாவது தவறுகள் இருக்கா, இன்னும் அந்த தவறுகளை எப்படி நிவர்த்தி செஞ்சுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த உங்களுடைய டிராயிங்ஸ் இருக்கக்கூடிய குறை நிறைகளை வந்து நம்ம சொல்லி டைரக்டாவே சொல்லி இதை இதை நீங்க இப்படி எல்லாம் வரைஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியரின் நிமித்தமாக ஆசிரியர்கிட்ட பக்கத்துல இருந்து அதை கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க திருப்பி உங்க இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துடும், இந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்க டைரக்டா வந்தாகணும் அப்படின்னு சொல்லி. அப்ப மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய டிராயிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து நேரடியா அதை சரி பண்ணிக்கிட்டு தான் போகணும். இந்த சூழல் வந்து எங்களுக்கு சரியா வருது சார், ஒரு ஞாயிற்றுக்கிழமை தானே, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நாங்க டைரக்டா வந்துட்டு போயிடுறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நீங்க நினைக்கக்கூடிய சரி நாங்க ஜாயின் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு உங்களுடைய அந்த நிலைப்பாடுல ஒரு முடிவு செஞ்ச மாணவர்கள் வந்து நீங்க இதில் என்ன செஞ்சுக்கலாம், தாராளமா கலந்து படிச்சுக்கிங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வந்து டைரக்டா நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு 4 வாரங்களை கடந்த ஒரு ஞாயிறாகத்தான் இருக்கும் நிச்சயமா. ஏன்னா நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் டிராயிங்ஸ் நிறைய போட்டுட்டு எல்லா பாடத்திட்டங்களையும் ஃபினிஷ் பண்ணி நமக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சிருச்சு. அதுக்குள்ள நம்ம டீப்பா நம்ம போயிருக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கிறோம், நம்ம நிறைய டிராயிங்ஸை வரைஞ்சிருக்கிறோம். அப்படின்றப்ப அந்த சூழல்ல இருந்து இந்த டிராயிங்ஸை கொண்டு வந்து ஆசிரியரை காமிச்சாதான் இந்த ஒரு மாத காலமும் நம்ம எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப அது ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதுனால அதுல நிறை குறைகளை வந்து நீங்க தான் நாம சொல்றதை கேட்டு அதை திருத்திக்கணும். ஏன்னா இப்ப அடுத்த மாதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த மாதத்துக்குரிய வகுப்புகள் ஓட ஆரம்பிக்கும். சரிங்களா? திருப்பி போன பாடங்கள் வந்து எல்லாம் வராது. இப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்களையும் நீங்க கவனிச்சுக்கணும். அப்ப நமக்கு பயிற்சிங்கிறது வந்து இப்ப நமக்கு வந்து ஓவிய பயிற்சியில வந்து ஒரு உயர்தர நிலையை நம்ம அடையிறதுக்கு தான் இந்த கோர்ஸவே நம்ம படிக்கிறோம். இப்ப ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து படிச்சுட்டு போனவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க பாத்தீங்களா வீடியோல, பயிற்சி என்பது மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆன்லைன்ல நம்ம படிக்க போகும்பொழுது பயிற்சி நிமித்தமா எவ்வளவு சிரத்தை எடுக்க முடியுமோ அவ்வளவு சிரத்தை எடுத்து தான் நீங்க என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும், பயிற்சி பண்ணணும். பயிற்சி பயிற்சி பயிற்சி, இந்த டெக்னிக்கல் வைஸ் பயிற்சி தான் 98% நம்மளுடைய பாடத்திட்டங்கள்ல இருக்கு. 2% மட்டும்தான், 2% மட்டும்தான் உங்களுக்கு தியரிக்கலா வரும். அப்ப முழுக்க முழுக்க இந்த பயிற்சி முறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிக்கல் அதிகம்ன்றதை நம்ம சொல்லிடுறோம்.
அவ சித்திரமும் கைப்பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு தான் நிறைய பயிற்சிகளை நம்ம பண்ணணும். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல கேட்டகரிஸ் இருக்கு. மாணவர்கள் உள்ள வந்து ஜாயின் பண்றாங்க பாருங்க, அவங்க சின்ன வயசுல இருந்தே வரைஞ்சவங்க ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க, அதுல சொல்றதை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. இன்னும் சில மாணவர்கள் வந்து நான் கொஞ்சம் தான் சார், ஓரளவுக்கு தான் சார் வரைவேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் இதுக்குள்ள வரலாம். இந்த மாதிரி சில கேட்டகரிஸ் இருக்கும். சில பேர் வந்து ஆல்ரெடி பெயிண்டிங் ஆர்டிஸ்டாவே இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு சான்றிதழ் இருக்காது. அவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு ஒரு சான்றிதழை வாங்கிட்டு நம்மளுடைய அடுத்த இலக்குக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்ப இந்த கேட்டகரிஸ் எல்லாமே இருக்குன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒரே நிலையில ஒரே தளத்துல வந்து உட்கார்றாங்கன்னு வைங்க. இதுல நல்லா வரைகிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சொல்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி நம்மளால வரைய முடியல, நமக்கு தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமாக கூடுதல் பயிற்சியை எடுத்தே ஆக வேண்டும். இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நம்ம நேரில் சந்திக்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு பாடத்தை நடத்துவோமே ஒழிய இந்த மாதிரி மற்ற இதர விஷயங்களுக்குள்ள நம்ம போக முடியாது. ஆக மாணவர்கள் வந்து ஆன்லைன்ல படிக்கிறது உங்களுக்காக தான் படிக்கிறீங்க அப்படிங்கிறத நினைச்சுக்கணும். ஆசிரியருக்காகவோ அல்லது கோர்ஸுக்காகவோ அல்லது பயிற்சி மையத்துக்காகவோ நீங்க படிக்கல, சரிங்களா? உங்களுடைய சூழலுக்காக நீங்க படிக்கிறீங்க. அப்போ நீங்க தான் அதுல ரிஸ்க் எடுத்து நிறைய சிரத்தை எடுத்து பயிற்சி எடுத்துக்கிட்டு உங்களுடைய அந்த உயர்நிலையை அடைஞ்சுக்கணும். இதே இது லைவ் கிளாஸா இருந்தாக்க அது எங்க பொறுப்பாயிரும். லைவ் கிளாஸ்ல வந்து நாங்க கண்டிப்பா கம்பல்சரி வர சொல்லுவோம், நிறைய படங்களை நம்ம போட்டு காமிப்போம், நிறைய அதுல வந்து ப்ராக்டிஸ் எடுத்திருக்கீங்கன்னாங்க நம்ம ஒவ்வொரு வாரமும் அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். ரெகுலர்லி நம்ம டெய்லி அதாவது ஒவ்வொரு வாரமும் வந்து சனி ஞாயிறு நீங்க சந்திக்க போகும்போது லைவாவே நம்ம அதை பார்த்துட்டு இது இது இப்படி இப்படி இருக்கு, இது இதை திருத்திக்கிங்க, இப்படி இப்படி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால ஆன்லைன் கிளாஸுக்கும் லைவ் கிளாஸுக்கும் வித்தியாசமே இதுதான். அப்ப லைவ் கிளாஸ்ல இருந்து ஆசிரியர் பக்கத்துல இருந்து படிக்கிறதுங்கிறதே வேற. இதுவரைக்கும் நம்மளுடைய கோர்ஸ் பூராமே வந்து இப்படி லைவா தான் நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப பேர் ஆன்லைன் கேட்டவங்களுக்கு கூட நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து படிச்சிருவீங்களா, இது கரெக்டா வந்துருமா அப்படிங்கிறத வந்து அவங்களே சொல்லியிருப்பாங்க, மாணவர்கள் கருத்துரையே சொல்லியிருப்பாங்க. ஆக அந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ் நம்ம சூழலுக்காக படிக்கிறோம் அப்படின்னா நீங்க தான் சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், சரிங்களா? இதுல வேலை வாய்ப்பு சம்பந்தமாகவும் சில மாணவர்கள் நம்மகிட்ட கேட்கிறாங்க, சார் இதை படிச்சுட்டு நம்ம வந்து என்ன சார் வேலை பார்க்கறது அப்படின்னு சொன்னா அந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமாகவே நிறைய நம்ம காணொலி போட்டிருக்கோம். இந்த கேள்விக்கு இப்போயுமே நான் என்ன செஞ்சிடறேன், ஒரு பதிலை சொல்லிடுறேன். இதை கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான அத்தியாவசியமான உடனடி வேலை வாய்ப்பு இதுல உண்டு. இந்த காணொலியை தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்பிற்கு உரிய ஒரு முக்கியமான வீடியோ வந்து அடுத்து அப்லோட் ஆகுது. இதை முடிச்ச உடனேயே அடுத்த வீடியோ ஒன்று அப்லோட் ஆகும். அது முக்கியமாக முழுவதுமாகவே வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட வீடியோ, சரிங்களா? அது வந்து ரொம்ப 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 அத்தியாவசியமானது, உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கக்கூடியது. இங்க படிக்கக்கூடிய சான்றிதழ் பெறக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே அது மிக உதவிகரமாக இருக்க போகுது.
அந்த மாதிரி ஏர்ன் பண்ணணும்னு அவசியம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மாணவர்கள் போறாமே அந்த வீடியோ என்ன செஞ்சிருங்க, கிளிக் பண்ணி பார்த்துருங்க யூடியூப்ல. இப்போ இந்த ஆன்லைன் வகுப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்களுக்கு வந்து ஓவிய ஆசிரியராக போறாங்க அல்லது தொழில் வேணும், அதை வச்சு நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. அதற்கு அடுத்தபடியா வந்து சின்ன குழந்தைய வந்து ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து, சரிங்களா, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரை இருக்கக்கூடியவங்களுக்குமே இப்போ நம்ம ஆன்லைன் கிளாஸ் தொடங்கியிருக்கிறோம். அவங்களுமே நீங்க தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், இந்த கோர்ஸுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதன் நிமித்தம் உங்களுடைய அடுத்த லெவல், அதாவது இப்போ நீங்க வரைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதனுடைய அடுத்த லெவலுக்கும் நீங்க கன்வெர்ட் ஆகிக்கலாம். சரிங்களா? உங்களை அப்டேட் பண்ணிக்கிறது வந்து உங்க கையில தான் இருக்கு. அதனால சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க ஒரு 18 19 வயசு வரைக்குமே +2 படிக்கிற மாணவர்களும் இதில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். எனவே மாணவர்களே, இந்த ஆன்லைன் கிளாஸ்ல வந்து நீங்க சேரக்கூடிய அனைவருமே இதுவரை நாம சொன்ன இந்த விதிமுறைகளை நான் பின்பற்றி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, இதை நம்ம ஜாயின் பண்ணி படிச்சிடலாம் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வரக்கூடிய 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நவம்பர் 9 நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான். அந்த 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் இருக்கும், நீங்கள் வந்துடலாம். வந்து அன்னைக்கே கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அன்னைக்கு வந்து ஒரு 9 மணி 10 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஈவினிங் ஒரு 6 மணிக்கு தான் கிளாஸ் முடியும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து லைவாக வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் நீங்கள் அதில் அந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து யார் யாரெல்லாம் நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொல்லி இருக்குதோ அவங்க எல்லாருமே என்ன செஞ்சிடலாம், தாராளமாக வந்துடலாம். சார், இந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து எப்படி சார் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிறது அப்படின்னு ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருக்கும். Very simple. நீங்கள் வந்து முதல்ல ஒரு 1000 ருபீஸ் மட்டும் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிங்க. 7904290457 அப்படின்னு இந்த வீடியோவுக்கு கீழே தெரியுதா உங்களுக்கு? அந்த நம்பரில் ஜிபே இருக்குது. கேபி கனி அப்படின்ற என்னுடைய பெயருக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ் மட்டும் அனுப்பிச்சு கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். சார் அந்த மாதிரி நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணிடலாம். நீங்கள் இல்லை சார் நான் 5000மே பண்ணிடுறேன் அப்படின்னு ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்களும் நீங்கள் எதை நினைச்சிடலாம், பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டு வந்து 5000. அதை கெட்டுறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் புக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரும்பொழுது கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். சரிங்களா? இதை மாணவர்கள் புரிந்து கொள்ளணும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னாக்க நம்ம லைவாக வரப்போகும் பொழுது நீங்கள் என்னென்னலாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 ஃபோட்டோ கொண்டு வந்துடுங்க. உங்களுடைய ஃபோட்டோ வந்து 2, உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் படிக்கக்கூடிய சர்டிஃபிகேட் வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மட்டும்தான். உங்களுடைய டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் சொல்லுவோம் இல்லையா, டிசி, அது ஒன்று, உங்களுடைய மார்க் ஷீட்டு, அது ரெண்டையுமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டால் போதுமானது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி 2 போட்டோ வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட்டக்கூடிய முதல் தொகை அந்த இதை வந்து நீங்கள் 1000 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து 4000 வந்து அன்னைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை சார் நான் 5000 கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க அது தேவையில்லை, நீ டைரெக்டாக வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடில் வந்து நீங்கள் முதல்ல தொடங்கிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ அது அட்மிஷன் போடுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லியாச்சு. அப்ளிகேஷனை வந்து நம்ம லைவாக தான் கொடுப்போம். அப்போ வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு அதில் என்னென்ன அந்த ப்ராசஸிங் இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த மாதிரியான ஆன்லைன் கிளாஸில் வந்து வரக்கூடியவங்க தாமதிக்காமல், இதுவரை நீங்கள் ஆர்வமாக கேட்டிருந்தீங்க, இப்போ உங்களுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் இதுவரை ஆர்வத்தில் இருந்த மாணவர்கள் இதில் வந்து உங்களுடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன் மாணவர்களே. அதுவரையில் விடைபெறுகின்றேன். அன்பன் KP கனி. நன்றி, வணக்கம்.